அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் கொஞ்ச நாளா அடி வாங்காம நிம்மதியா இருக்கும் கொச்சா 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 ஏண்டா கத்திய பயமுறுத்துற கொச்சா உனக்கு ஒருத்தர் சவால் விட்டுருக்கான் ஆஹா இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா போகுதுன்னு நினைச்சோம் அதுக்குள்ளே எவனும் ஒருத்தன் சவால் விட்டுட்டானையா இவன் வெளியே போனாலே ஏதாவது ஒரு பிரச்சனையை பிடிச்சிட்டு தான் வர்றோம் சவால் விரதா இருந்தா என்கிட்ட நேரில் வந்து விட வேண்டியதுதானடா என்கிட்ட விடல கொச்சா தகவல் எனக்கு வந்தது ஏண்டா நீ இந்த ரவுடி டீம்ல செய்தி தொடர்பாளரா அப்பப்போ உனக்கு மட்டும் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கு நம்மளை கேட்காமலேயே சவால் விட்டுக்கிறானுங்க ம் அம்மா என்ன சவால் விட்டுருக்காய்ங்க உங்கள சமத்தியா அடிச்சு வெயிட் அம்மா சவாலை சொல்கிறேன்னு சொன்னா நான் அடி சொல்லி வாங்கனத கண்டினியூ நீங்க தான் கோச்சான்னு தெரிஞ்சு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போனாங்கல்ல முதல்ல இதை தாண்டா சொல்லி இருக்கணும் சரி சொல்லு அவங்க ஆப்போசிட் பாட்டி கிட்ட உங்களை பத்தி ரொம்ப பயங்கரமா பில்டப் பண்ணி சொல்லியிருக்காங்க ஆஹா அதுக்குள்ளே ஆமா கோச்சா எத்தனை பேர்த்த ஆஹா அத்தனை பேரு வாங்கினது நமக்கு தானையா தெரியும் சரிடா மேல சொல்லு உங்களை பத்தி கேள்விப்பட்டதுமே அவன் பயங்கரமா டென்ஷன் ஆயிருக்கான் அவன் என்ன குச்சனி நீ என்ன சாதாரண ஆளா அவன் உங்களை விட பெரிய ஆள் அவனுக்கு மேல நீங்க இருக்கிறதுனால உங்க கூட மோதணும்னு பயங்கர வெறியில இருக்கான் ஆஹா அடிச்சிருந்தா கூட பரவாயில்லையே அடிதானே வாங்கினேன் அத போய் சொன்னதுக்கு அவன் டென்ஷன் ஆயிருக்கானே அவங்ககிட்டயும் நாம் அடிவாங்கணும்னு நம்ம தலையில் எழுதி இருக்கு கனெக்ஷன் எப்படியெல்லாம் போகுது பாரியா ம் கொச்சா அவன் உங்களை பல போட்டு தேடிக்கிட்டு இருக்கானா ஆஹா நாம் சிவனேன்னு தானையா இருக்கிறோம் ம் நம்மளை அடிக்கிறதுக்கு தேடுறான் ம் கொச்சா உங்களை பற்றி தெரிஞ்சே அவன் உங்ககிட்ட மோதணும்னு நினைக்கிறானா அவனுக்கு கெட்ட நேரம் ஆரம்பமாயிடுச்சு ஆஹா கெட்ட நேரம் நமக்கு தாங்குறத இவனுங்க தான் புரிஞ்சுக்க போறானுங்களோ என்ன கோச்சா யோசனை டேய் கோச்சா எப்பவுமே அவங்க இடத்துக்கு தானே போய் அடிக்கிறாரு ஒருவேளை இந்த வாட்டி இங்க வர சொல்லலாமான்னு யோசிச்சாலும் யோசிச்சுட்டு இருப்பாரு ஆஹா கௌரவமா நாம அவங்க இடத்துக்கு போய் அடி வாங்கறது இவனுங்க கெடுத்துருவாங்க போல இருக்கு டேய் நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் நான் யோசிக்கலடா வேற என்னதான் கொச்சா யோசிச்சிங்க ஏண்டா யோசிக்கிறது எல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கணுமா என்ன சொன்ன தெரிஞ்சுக்கோங்களா கோச்சா அது வந்து நான் சொல்றேன் கூட்டிட்டு வந்துட்டு தகவல் வந்திருக்கு நான் சொல்றேன் எனக்கு தெரியாது கோச்சா ஆஹா அட்ரஸே தெரியாம ஆளை கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க உங்க தலைவன் யாரு அவர் எப்படி அந்த டீட்டைலாம் கொஞ்சம் சொல்லு ஏய் மரியாதையா இப்ப வர்றியா இல்ல அடிச்சு அள்ளி போட்டுட்டு போகட்டுமா ஆஹா இவன் பேசுறத பார்த்தா ஒருவேளை இவன் தான் தலைவனா இருப்பானோ இங்க பாருப்ப எனக்கு ரெண்டு மூணு கமிட்மெண்ட் இருக்கு அதை முடிச்சுட்டு தான் உங்க தலைவனை வந்து பார்க்க முடியும் நமக்கு தான் ஒரு மாசத்துக்கு எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாதே கொச்சா ஆஹா எவ்வளோ அழகா நம்மளை போட்டு ம் ஏயா என்ன அடிக்கிறதுக்கு அப்படி என்னையா உங்க தலைவனுக்கு அவசரம் எங்க கோச்சா தான் கேட்பாரு ஆனா அங்க வந்தா உங்க தலைவனை தூக்கி போட்டு மிதிச்சிருவாரு டேய் நான் எப்படா தூக்கி போட்டு மிதிச்சிருவேன்னு சொன்ன வாயை வச்சுட்டு சும்மா இருடா ஏற்கனவே அவன் அடிச்சு அள்ளி போட்டு போகட்டுமான்னு கேட்கறான் அவங்கிட்ட நீ போட்டு கொடுக்குறியா கோச்சா நம்ம கெத்தை எப்பவுமே விட்டு கொடுக்க கூடாது கொச்சா ஏய் உன் கெத்த என் தலைவன் கிட்ட வந்து காட்டு ஆஹா உழவு பார்க்க வந்தவன் சும்மா இருந்தாலும் இவனுங்க ஒளறிக்கிட்டே இருக்கானுங்களையா டேய் என் பொறுமைய சோதிக்காம இப்ப வர போறியா இல்லையா என்ன கொச்சா அவன பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன் நாலு தட்டு தட்டு கொச்சா ஷ்யூ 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 டிஷ்யூ எம் எப்ப எம் எப்பா என்ன கொச்சா உங்க மேலயே கை வச்சிட்டான் நீங்க சும்மா இருக்கீங்க டிஷ்யு டிஷ்யூ எம்மா எப்பா கமிட்மெண்ட் வரைக்கும் கம்முன்னு இரு புரியுதா ஆஹா என்ன ஆட்டி நாலே அடியில நரம்பெல்லாம் அருந்திருக்கும் போல இருக்கு ஐயா ம் இவனே இந்த அடி அடிக்கிறான் அப்ப இவன் தலைமை என்ன அடி அடிப்பான் இப்ப நீ கிளம்பல இங்கே உன்னை வெட்டி போட்டுருவேன் ஆஹா இதுக்கு மேலேயும் வெயிட் பண்ணான் நிஜமாவே வெட்டிடுவான் போல இருக்கு ஐயா